rithanya வந்து இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ வாழ வேண்டிய பொண்ணு இந்த மாதிரி பண்ணலாமா, இது ஒரு முடிவு இல்லை, நீ வாழ்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குது, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிச்சிருந்தாங்க. எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, குமரிமுத்து சார் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார், ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும் அப்படின்ட்டு. ஒரு மனுஷனை வந்து ஒரு சொல் வந்து எந்த உயரத்துக்கு வேணால் கொண்டு போகும், அதே சொல் வந்து மனுஷனை எந்த அளவுக்கு வேணால் இல்லாமலே பண்ணிடும் கூட சொல்லியிருக்காரு. rithanya விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அவங்கள சுற்றி இருக்கிறவங்களுடைய சொற்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள ரொம்பவே காயப்படுத்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு போன அந்த வீட்லேயும் பாருங்கள், அதே மாதிரி பேரண்ட்ஸோடைய வார்த்தைகளும் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஆறுதல் படுத்தாமல் ரொம்பவே காயப்படுத்திருக்கு. ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து அவங்கள உருவாக்கி கொடுத்துருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா பார்த்தீங்கன்னா, நம்மளே பல பேர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அதாவது ஒருத்தவங்க தனிமைப்படுத்தப்பட்டு அவங்களுக்கு யாருமே இல்லாமல் எல்லா விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இந்த மாதிரி முடிவுலாம் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கு. அதே மாதிரி இந்த முடிவு எடுக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரல. பட் என்னென்னா எல்லாருக்கிட்டையுமே மனசை விட்டு பேசுங்க, உங்கள் மனசில் இருக்கிற விஷயத்தை எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி யாருன்னா ஷேர் பண்ண வராங்க அப்படின்னு தெரிஞ்சாலே நீங்கள் அதை காது கொடுத்து கேளுங்க. அதுதான் நான் சொல்ல வரேன்.